Ayyanar Thunai சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே வந்து கோவமா நிலா போறாங்க. நிலா போயிட்டு கஸ்தூரி கிட்ட போயிட்டு, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக தேவையில்லாம இப்படி வாக்குவாதத்துல இருக்கீங்க, இன்னைக்கு இருக்கவங்க நாளைக்கு இருப்பாங்களான்றது கூட தெரியாது, அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கிறது உங்களுக்கே சரின்னு படுதா நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. நீ பாட்டுக்கு வந்த, நீ பாட்டுக்கு கத்திட்டு இருக்க, உனக்கு இப்ப என்ன பிரச்சனை, ஏன் இப்படி பேசிட்டு பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு என்ன தெரியாதா, தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா நல்லா சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருமா, நடிக்கணுன்ற அவசியம்லாம் ஒன்றும் எனக்கு கிடையாது, அதை பத்தி யோசிச்சு நான் என்னத்தை செய்ய போறேன், நீ என்ன பேசினா எனக்கு என்ன, என்ன பேச கட்டி எனக்கு என்னன்னு எல்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ குலதெய்வ கோவில் உங்களுக்கு எங்க இருக்குன்னு தெரியுதுன்னா அந்த சொல்ல வேண்டியது தானே, அதை சொல்றதுல உங்களுக்கு என்ன வந்து ஈகோஸ்டிக் தடுக்குது, அந்த சேரன் அண்ணன் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியுது, அதனாலதான் அவரை காணாம போன உடனே நீங்க வந்து என்னாச்சோ ஏதாச்சோன்னு சொல்லிட்டு பதறிட்டு வந்து ஆறுதல் சொன்னீங்க. அப்படி இருக்கவங்க நீங்க என்ன பண்ணியிருக்கணும், முதல்ல இந்த விஷயத்த பத்தி என்கிட்ட சொல்லியிருக்கணுமா இல்லையா, தயவு செஞ்சு உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், நீங்க என்ன நடக்குதோ அதை தயவு செஞ்சு சொல்லுங்க, கோவில் எங்க இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்லி நிலா கேட்காங்க. நிலா கேட்டா உடனே வந்து பதில் சொல்லுவாங்களா கஸ்தூரிங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.